அனைவருக்கும் வணக்கங்க. இது நான் பிறந்து வளர்ந்த ஊர் ஆனந்தபுரம். இது சின்ன வயசுலேருந்தே இந்த அம்மன் கோயில் சாதாரண ஒரு கூரையாக இருந்த கோயில் வந்து இன்னைக்கு கட்டிடமாக உருவாகி 12 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சு இப்போ 12 வருஷம் கழிச்சு இப்போ புனராவர்த்தனம் கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம் நாங்கள். இது யாருக்கும் சின்ன சின்ன ஊர் பிரச்சனையால வந்து நம்ம ஊர் கோயில் வந்து இது HRMC கண்ட்ரோலுக்கு போயிடுது. HRMC தான் வந்து இந்த கோயிலை கட்டணும். பட் இருந்தாலும் வந்து அவங்க ஃபண்டு இல்லைன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் எடுத்து கட்டணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம் நாங்கள். ஆனால் உண்மையிலே இந்த அம்பாளுக்கு வந்து நான் சின்ன வயசுல சாமி கும்பிட்ட கூட இவ்வளோ பவர் இருக்குன்னு நான் எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா வந்து இந்த கோயிலை வந்து ஒரு நபர் வந்து பாலாலயம் பண்ணிட்டு கோயிலை கட்டணம் ஆரம்பித்து ஒரு 4 மாதம் வேலை நின்று போயிடுச்சு. திருப்பி இதை எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயிலை கட்டுறதுக்காக ஒரு ஆரம்பித்தோம் நாங்கள். எதிர்பாராத விதமாக வந்து இந்த ஊர் கவுன்சிலர் அம்மா சகிலா ஜான்சி ராணின்னு இருக்காங்க. அவங்களோட கணவர் JP Vidyanand பில்டராக இருக்காங்க. இந்த கட்டுமான செலவு ஃபுல் சிவில் ஒர்க்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் ஒர்க்கை வந்து நான் எடுத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் பொறுப்பேற்றதான் எங்களுக்கெல்லாம் மெய் சிலிர்த்து போயிடுச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த வேலை திருத முடியும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஸ்பான்சர், அதாவது இந்த ஊர் மக்கள் இல்லாமல் எல்லாம் வேண்டி விரும்பி இந்த கோயிலுக்கு வந்து கொடுக்குறாங்க. அம்மனுக்குன்னு ஒரு தனி ஒரு பவர் இந்த அம்பாள்கிட்ட இருக்கு. முக்கியமாக இந்த கோயில் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆடி மாதம் திருவிழா இருக்கும்போது புத்து வச்சு கும்பிடுவாங்க. அந்த புத்து வச்சு கும்பிடும்போது அந்த குழந்தை பிறக்காதவங்க முட்டையை வச்சு கும்பிட்டு அந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த முட்டையை எடுத்து அந்த கருவை கொடுத்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு கரு உருவாகுதுன்றது அதிகாரப்பூர்வமான உண்மை. ஏன்னா உண்மையிலே அந்த அளவுக்கு அந்த அம்பாளுக்கு பவர் இருக்கு. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிட்டு வந்து அம்பால 6 வாரம் வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா அந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். இந்த முக்கியமான 2 குழந்தை பிறக்காதுன்னு கண் கூட பார்த்தது அந்த புத்துல இருந்து அந்த முட்டையை எடுத்து வச்சு பண்றதுக்கு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மனோட கும்பாபிஷேகத்தை வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் தான் கும்பாபிஷேகம் பண்ணுவோம்னு நினைச்சோம் நாங்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக அவங்க 4 கணக்கில் பண்ணி இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் நிதி நெருக்கடி இருக்கிறதுனால வந்து ஊர் மக்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுறதுக்கு ஊர் மக்கள் அனைவரோட ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். இப்போ சபதி வேலை வேகமாக போயிட்டு இருக்கு. இந்த சிவில் ஒர்க் இருக்கு. ஒரு வித்தியாசமான கோயிலாக நல்லா அட்வான்ஸாக வசதியோடு கட்டுறதுக்காக நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். இந்த திருப்பணி குழுவில் வந்து எனக்கு வலது இடதுகரமாக இருக்கவங்க 2 பேர் தான் இருக்காங்க. என்னோட தம்பி புருஷோத்தமன், அண்ணன் ஜி கனகராஜ். அவங்க ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஃபுல்லாக அவங்க சூப்பர்வைசன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு மெயினாக கை கொடுத்தது JP Vijayanand. இதுக்கப்புறம் மேற்கொண்டு எங்களுக்கு ஊர் மக்களோட கலெக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் உதவி கொடுக்கறது GD Sekar, M கூத்தன், முன்னாள் கவுன்சிலர் பிரபு, முன்னாள் கவுன்சிலர் அக்கா அண்ணம்மா அக்கா. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் ஆகிட்டாங்க. கோயில் கட்டுறதுக்குள்ள அவங்க கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு எத்தனை கலசம் வாங்கணும், எத்தனை குடம் வாங்கணும்னு சொல்லிட்டு இங்க இருக்க ஆனந்தபுரத்தில் அனைத்து லேடிஸும் அவங்க இன்னிலேருந்து ஒரு மாசம் ஆரம்பிச்சிட்டாங்க ஒர்க்.
எல்லாம் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன், நான் வாங்கி வச்சுட்டேன் எல்லாமே.
அது அதில் வந்து இன்னும் இந்த அம்பாளுக்கு சக்தி உண்டு, சக்தி உண்டு என்ற நம்பிக்கையில் அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்ச தொகையை உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். ஆலய திருப்பணிகளுக்கு நிச்சயமா இவங்களோட நம்மளும் இணைந்து இந்த கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்கணும்னு முயற்சி செய்வோம். எல்லாருமே வாங்க, வந்து கலந்துக்கோங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு மகா சக்தியாக இந்த அம்மனுடைய ஆலயம் திகழும். நன்றி. ஓம் சக்தி.